தமிழக மக்களுக்கு வணக்கம். நேற்று bjp யோட தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னா, சும்மா ஆரம்பத்தில் பல்லு படாமல் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு பெரிய தலைவர் எப்படி அவர் ஊடகங்களை ஆபாசமாக பேசலாம் அப்படின்னு நம்ம ஆர்எஸ் பாரதி ஊடகங்கள் எல்லாமே வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அவர் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலான்னு. ஆனால் எனக்கு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய தலைவர் தன்னோட தகுதிக்கு இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனால் யாரை பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். யாரை பேசியிருக்காரு? நம்ம ஆர்எஸ் பாரதி ஊடகங்களை தான். பல்லு படாமல் இல்லை, அதான் இவங்கெல்லாம் பல்லே பட்டாலும் கூட படாத மாதிரியே நடிச்சாவது செய்யக்கூடிய ஆட்கள், சாதாரணமான ஆட்கள் கிடையாது. நேற்று ஒரு பேட்டி கூட நான் பார்த்தேன். நம்ம இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேட்டி எடுக்கிறாங்க. என்னடா பேட்டி இது, சரி இது என்ன தான் பேசியிருக்காரு, போய் தான் நம்ம பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அப்படியே பேட்டி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முன்னணி நடிகராக இருந்து இன்னைக்கு அமைச்சராக இருக்கீங்க, எப்படி இதை பார்க்குறீங்க? டேய், யாரா முன்னணி நடிகர்? உதயநிதி ஸ்டாலின் முன்னணி நடிகரா? தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்களாம் கெக்க புக்கேன்னு உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருப்பான், அவனாலையும் வெளியில் சொல்ல முடியாது. ஓ, என்ன முன்னணி நடிகர்? ஒரு நூறு படம் நடித்து ஒரு எண்பது படத்தை வந்து வெள்ளி விழா கொண்டாடிட்டாரா? எல்லாமே அப்படியே பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டு தானே. ஏதோ சந்தானம் படத்தில் நாலஞ்சு காமெடி ரோலை அவரோட சேர்ந்து இவரும் பண்ணியிருப்பார். ஆனால் பேருக்கு இவர் ஹீரோ, ஏன்னா அவங்க காசு போட்டு தானே பண்ணுறாங்க, அதனால ஹீரோன்னு போட்டுக்கணும். சந்தானம்னு ஒருத்தர் இல்லைன்னா உதயநிதினு ஒரு ஆளோட படம் எல்லாமே நக்கிக்கிட்டு தான் போயிருக்கும். அதுதான் சந்தானத்தோட மகிமை. நியாயமாக பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர் சந்தானம் அப்படின்னு தானே நீங்கள் பேசியிருக்கணும். அப்போ இப்படி பேசுனா பல்லு படாமல் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டதில் தப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அதுக்குள்ளே இந்த நம்ம திராவிட மாடல் ஊடகங்கள், அறிவாலய கொத்தடிமைகள் ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலை எப்படி எப்படி பேசலாம், அண்ணாமலை எப்படி இப்படி பேசலாம். ஆமாம், அண்ணாமலை பேசுனது தப்பு, கண்டனம் தெரிவிச்சிட்டீங்க. இதில் இன்னொருத்தன் தனி அறையில் காலில் விழுந்த அண்ணாமலை, தனி அறையில் அண்ணாமலைக்கும் உனக்கு என்னடா வேலை? இல்லை எனக்கு தெரியல உண்மையிலேயே, சொல்லுங்களேன். தனி அறையில் அண்ணாமலைக்கும் உனக்கு என்னடா வேலை? இதையும் கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? என்ன அண்ணாமலைக்கும் பல்லு படாமலா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? குதிக்கிறானுங்க கடந்துக்கிட்டு. ஏன் ஆர்எஸ் பாரதி உங்களை விபச்சார ஊடகம்னு சொன்னப்ப நாங்களாம் உண்மையான பத்தினி ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதிக்கு எதிராக பொங்கி எழுந்திருக்க வேண்டியதானே? அப்போ ஏன் ஒருத்தன் கூட இல்லை, உண்மையை தானே சொல்றாரு ஆர்எஸ் பாரதி அப்படின்னு உக்காந்துட்டீங்களா? உதயநிதி கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, என்ன கேள்வி கேட்கணும்? ஒரு சாமானியனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா முதல் கேள்வியே கேட்டுருவான், நீட்டுக்கு ஒழிச்சு கிழிச்சிருவோன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு. வழக்கம் போல் அவர் வாயால் வடை தான் சுடுவார். அதனால் அடுத்த கேள்வி எப்படி கேட்கணும்? இப்போ எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கி கிழிச்சேன்னு சொன்னீங்களே, அந்த எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்தை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க? உதயநிதி சொல்லியிருப்பார், தமிழ்நாடு முதலமைச்சர் உங்கள் அப்பாட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு சாட்டாக சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் கொண்டு வீட்டில் போட்டுருவேன், எங்கள் அப்பா பார்த்துக்குவார் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கட்சி கட்சி தலைவர் அவர்கிட்ட கொண்டு கொடுத்துருவோம். சரி, அவர் வாங்கி என்ன பண்ணுவார்?
எடைக்கு எடை கொண்டு காயலாங்கடையில் போட்டு காசு பார்க்கலாம், அதை வச்சுக்கிட்டு வேறு எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க? அதை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுப்பீங்க. ஆளுநர் நீட்டுக்கு எதிரானவரா? இல்லை. அப்போ நீட் ரத்தாகுமா? நீங்கள் கொண்டு போய் உங்கள் அப்பாட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்பா எடைக்கு போட்டு காசு வாங்கிக்கலாம். ஆளுநர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆளுநர் எடைக்கு போட்டு காசு வாங்கிக்கலாம். இல்லை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பீங்களா? குடியரசுத் தலைவர் நீட்டுக்கு எதிரானவரா? குடியரசுத் தலைவர் மாளிகை வழியாக அங்கேருந்து எடைக்கு போவோம். ஆக மொத்தம் எடைக்கு போடுறதுக்கு பேப்பரை தான் நீங்கள் இத்தனை மாதமாக வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெக்கமாகவே இல்லையா உங்களுக்கு? இந்த எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இந்தியாவோட மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. அதில் ஒரு சதவீதம் கூட இந்த எண்பத்தஞ்சு லட்சம் வராது. எந்த முகரையை வச்சுக்கிட்டு நீங்களாம் நீட்டை ரத்து பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அதையெல்லாம் விட்டுட்டு அமைச்சர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதினு சொல்கிறாங்களே, இது செய்தியா வதந்தியா? செய்தியா இருந்தாலும் சரி வதந்தியா இருந்தாலும் சரி, அதுதான் பட்டா போட்டு அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்தாச்சு இல்லை, இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும். அவங்க அப்பா இருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் தான் துணை முதல்வர், செய்தி வரும். வதந்தியா இருந்தாலும் அவர் தான் இன்னைக்கும் துணை முதல்வர் மறைமுகமா. இதை போய் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு முன்னாடி நிற்கிறீங்க. எப்படி கேள்வி கேட்டிருக்கணும்? உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அந்த புகைப்படத்தை பார்த்தா தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செஸ் ஒலிம்பியாட் நடந்துச்சு. நான் ஓரமாக கூட வரேன் பாருங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செஸ் ஒலிம்பியாட் விளம்பரத்தில் பிரதமர் மோடி அவர்களோட படம் இல்லை. bjp தான் கொண்டு போய் நடுவில் ஒட்டினாங்க ஸ்டிக்கரை தனியாக. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க? நாங்கெல்லாம் அப்படியே bjp கிழிச்சிருவோன்னு சொன்னாங்கல்ல. இந்த படத்தையும் பாருங்க. கேலோ விளையாட்டு போட்டிகள் முழுக்க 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 இவங்களே ஒட்டிட்டாங்க. bjp செய்ய வேண்டிய வேலையை எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாடு அரசே சொல்லிருச்சு. ஆனால் இப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாம் வந்து தமிழ்நாடு அரசு பிரதமருக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உங்களுக்கு அறிவு இல்லாமல் போச்சு. அப்போ செஸ் ஒலிம்பியாட் நடத்தினப்ப அப்போ தமிழ் அப்போ இந்தியாவுக்கு பிரதமர் வேற யாராவதா இல்லை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் உங்கள் அப்பா இல்லையா? கேட்டிருக்கணுமா இல்லையா அந்த கேள்வியை? பிரதமருக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். அப்போ அந்த அறிவு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செஸ் ஒலிம்பியாட் நடத்தும் போது வரல. அதானே உண்மை. புதுசாக இப்போ தான் அறிவு முளைச்சி வந்திருக்கு இவங்களுக்கு. கேட்டிருக்கணுமா இல்லையா அந்த கேள்வியை? கேட்க மாட்டாங்க. அடுத்து என்ன கேட்கணும்? இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டார்ல உதயநிதி. இப்போ இந்தியா கூட்டணியில் உங்கள் ஒப்பாரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் கேட்குறாரு இந்தி தெரியுமான்னு. இப்போ இந்தி இந்தி தெரியாது போடா நிதிஷ்குமார்கிட்ட சொல்ல வேண்டியதானே? சட்டையை போட்டுக்கிட்டு இந்தியா கூட்டணி மீட்டிங்க்கு நீ போக வேண்டியதானே? மாலும் நஹி ஹே ஹிந்தி ஹேன்னு அவனுக்கு இங்கிலீஷில் எழுதுனா கூட தெரியாதுன்னு கூட வச்சுக்குவோம், தமிழில் எழுதுனா தெரியாதுன்னு வச்சுக்குவோம். ஹிந்தி மாலும் நஹி அப்படின்னு ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? டிஷர்ட் அடிக்க உங்கள்கிட்ட காசு இல்லையா, நாங்கள் வேணால் அடிச்சு தட்டுமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏற்கனவே இவனுங்க ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துட்டு அதுக்கு ஆன்சரும் இவனுங்களே எழுதி கொடுத்துட்டு பேட்டி எடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த பேட்டி. அப்போ இதை பார்த்தா பல்லுப்படாமன்னு அண்ணாமலை சொன்னதில் என்ன தப்பு இருக்குது?
மற்ற கட்சிக்காரர்கள்ட்ட மட்டும் அப்படியே தங்களோட வேல் வீச்சு வால் வீச்செல்லாம் பாய்ச்சி காட்டுறது. திமுக காரனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கடான்னா ஸ்கிரிப்டெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனுப்பி மனப்பாடம் பண்ணிட்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி பல்லு படாமலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா இப்படி தான் காரி துப்புவாங்க. நீங்கள் சமூகத்துக்கு மத்தியில் செருப்படி போட்டு தான் தீரணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தெரியாது போடா இது தெரியாது போடான்னு கூக்குரல் போட்ட இந்த கூட்டம் டாஸ்மார்க் பாரில் தமிழ் TASMAC bar, TASMAC bar English, கீழே இந்தியிலையும் டாஸ்மார்க் பார்னு எழுதி வச்சிருக்காங்க. என்னையா உங்களுக்கு பஞ்சாயத்து? அங்கேருந்து கூலி வேலைக்கு வர்ற இந்திக்காரனையும் குடிகாரனாக்கி அனுப்பணும், அவ்வளோதானே. அவன் ஏதோ பத்து ரூபாய்க்கு பாக்கு வாங்கி போட்டுக்கிட்டு பத்து ரூபாக்குள்ளே ஒரு நாள் செலவை முடிச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தான். இப்போ அவனையும் இரநூறு முந்நூறுக்கு குடிக்க வச்சு அவன் குடும்பத்தையும் நடுத்தருவில் கொண்டாந்து நிறுத்தி நீங்கள் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தானே இந்த வேலை நடக்குது. வெக்கமாகவே இல்லையா உங்களுக்கு? அந்த கேள்வியெல்லாம் ஊடகத்துக்காரர்கள் கேட்கவே மாட்டாங்களா? இரநூறுவா வாங்கிக்கிறீங்கடா ரைட்டரா, கொஞ்சமாவது வேலை செய்கிற அந்த எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? தொழில் தர்மம் அப்படின்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? நான் வேணா கேள்வி கேட்குறேன், சவாலாகவே சொல்கிறேன். ஒரு மணி நேரம் உதயநிதி ஸ்டாலின் என் கூட பேட்டியில் உட்காரட்டும், அவரோட அரசியல் வாழ்க்கையவே அந்த அறுபது நிமிஷத்தில் முடிச்சு காட்டுறேன். சவாலாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஊடகக்காரன் வேணாலும் ஸ்கிரிப்ட் எழுதி உதயநிதி கொடுங்க, நான் ஒத்தையாளாக வரேன். எவனுக்காவது தில்லு இருக்கா? கேட்டுருவோம். என்ன நடக்குது? அப்படியே சொன்னது எல்லாமே வேற, செய்யறது எல்லாமே வேற. சமூக நீதிக்கு நாங்கள் காவலர்கள் அப்படின்னு சொல்றீங்க. உங்க கட்சி எம்எல்ஏ மகன் ஒரு ஏழை தலித் சிறுமியை கூட்டிட்டு போய் வீட்டு வேலைக்குன்னு வச்சுக்கிட்டு கொடுமை சித்திரவதை பண்ணியிருக்கான். சைக்கோத்தனமாக நடந்திருக்கா ஆளுக்கு. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு அந்த பிள்ளையோட உயிர் மட்டும்தான் உடம்புல இருக்கு, மீதி எல்லாத்தையுமே உருவி எடுத்திருக்கானுங்க. ஜாதி பேரை சொல்லி திட்டுறது, வீட்டுக்கு வெளியில போய் படுத்துக்கடின்னு சொல்றது, மிளகா தண்ணியை கரைச்சி குடிக்க சொல்றது, கரண்டியால் அடிக்கிறது, உடம்பு முழுக்க சூடு வைக்கிறது. இந்த லட்சண மசூரில் அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு மத்தியில் அடித்தோம்னா அந்த பிள்ளைங்க வந்து புகார் சொல்லுதான், பிள்ளைங்களுக்கு வன்முறை வந்துருமா. அதனால அடிக்கும்போது அவங்க வீட்டு பிள்ளைங்க தூங்குற நேரமாக வச்சுக்கிட்டு வெளுக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு போன நேரம் நாலு வயசு பிள்ளை ஒன்று இருக்குது, அதை ரூமில் வச்சு தூங்க வச்சுட்டு இந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது. இதான் நீங்கள் சமூக நீதியை கிழிச்சு நொட்டின லட்சணமானு உதயநிதியை பார்த்து கேட்டிருக்குமா இல்லையா? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, வேங்க இல்லை, இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்கலையே. நீங்கள் என்னத்தை சமூக நீதியை கிழிச்சிங்கன்னு உதயநிதியை கேட்டிருக்கணுமா இல்லையா? எந்த அதிகாரியும் அரசோட பேச்சை கேட்கறதே இல்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதை உங்கள் அப்பா வேடிக்கை பார்க்குறாரா, தூங்குறாரா, பொம்மை முதல்வராக இருக்காரு, அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நீயாவது அதை எடுத்துக்கிட்டு ஏதாவது உருப்படியாக உருட்டி பார்க்க வேண்டியதுன்னு கேட்டிருக்கணுமா, கேட்டிருக்க கூடாதா? இதை எதையுமே கேட்கறதில்ல. ஆனால் கேள்வி மட்டும், முன்னணி நடிகராக இருந்து இன்று திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு ஒரு அமைச்சராக மாறியிருக்கிறீர்கள், எப்படி இதை பார்க்குறீங்க? அவர் எப்படி பார்க்குறாரு இருக்கும்டா, முதல்ல நீ எப்படி பார்க்குற, எப்படி முன்னணி நடிகர்னு சொன்ன அதை முதல்ல எனக்கு சொல்லு. எத்தனை தேசிய விருது வாங்கினார் உதயநிதி?
இல்லை எத்தனை படங்கள் மெகா ஹிட் கொடுத்தாரு? எத்தனை படத்தில் முதல்ல நடிச்சிருக்காரு? அரசியலை தவிர அவர் வேற எங்கேயுமே நடிக்கலை. இந்த மாமன்னன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து சபாநாயகராக உட்கார வச்சு அவர் உட்கார்ந்த பிறகு தான் எல்லாரும் உட்காரணும்னு. ஆனால் கூட்டணி பேச வரவனுக்கே பிளாஸ்டிக் சேர் கொடுக்குற கோஷ்டி தானடா நீங்கள். நீங்கள்லாம் சமூக நீதியை பற்றி பேசலாமா? உங்களோட கட்சி ஒன்றிய செயலாளர் கோவிலுக்குள்ளே போன ஒரு இளைஞனை கூப்பிட்டு பச்சை பச்சையாக திட்டுறான். அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை, திட்டுறான், அடிக்கிறான். இனிமேல் கோயில் உள்ள உன்னை பார்த்தேன் தா மான்னு கெட்ட வார்த்தை போட்டு ஏகப்பட்ட பீப்போட போட்டு திட்டின வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சேலம் பக்கத்தில். அவங்கெல்லாம் க கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாங்களா? தற்காலிகமாக நீக்கப்பட்ட செய்தி வெளியில் வந்துச்சு, திரும்ப கட்சியில் சேர்க்கப்பட்ட செய்திங்கிறது வெளியில் வந்துச்சா? அதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதனால தான் உங்களை ஆர்எஸ் பாரதி அற்புதமான வார்த்தைகளால் பேசியிருந்தார். இன்றைக்கி அண்ணாமலை ரொம்ப சூப்பராக பேசியிருக்காரு. அண்ணாமலை பேசுனது வேற யாரையாவது பேசியிருந்தா நிச்சயமாக தப்பு தான். ஒரு தமிழ்நாட்டோட த அரசியல் கட்சிக்கு தலைவர் அப்படிங்கிற ரீதியில் அண்ணாமலை பேசுனது ஒரு மலிவான வார்த்தை தான். இது யாரோ மற்றவர்கள் பேச வேண்டியது. ஆனால் உங்களை பேசுனா தப்பே கிடையாது. யாரு காரி துப்புனாலும் உங்கள் மேலே துப்புனா அது எச்சிக்கு தான் அவமானம் அப்படிங்கிற மாதிரி தானே உங்கள் வேலைகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அண்ணாமலை கிட்ட மட்டும் இல்லை, அன்னாடங்காட்சிகளும் உங்களை பார்த்து துப்ப வேண்டிய காலம் வந்துருச்சு. தொடர்ந்து மூஞ்சில துப்பிக்கிட்டே இருப்பாங்க, தொடச்சிக்கிறதுக்கு தயாராக இருங்க.